Nee Naan Kaadhal சீரியலில் அப்கமிங்கில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம ராகவோட கோவத்தை நம்ம அபியால் புரிஞ்சிக்கவே முடியல. ஏன்னா தன்னோட அப்பா விஷயத்தில் ரொம்பவுமே உதவியாக பண்ணுறாரு நம்ம raghav. அதே டைமில் அபின்னு மட்டும் தனியாக வந்தால் raghav பயங்கரமாக கோவப்பட்டு அபியை வந்து பார்த்தீங்கன்னா தப்பு தப்பாக பேசுகிறாரு. இது அபிக்கு புரியவே இல்லை. எதுக்காக நீங்கள் என்கிட்ட இப்படி நடந்துக்கிறீங்க? எங்கள் அப்பாவை காப்பாற்றுறதுக்கு மட்டும் அந்த பாடுபட்டீங்க, ஆனால் நானும் வரும்போது மட்டும் ஏன் இப்படி தேவையில்லாமல் அனாவசியமாக என் மேலே கோவப்படுறீங்கன்னு எனக்கு காரணம் தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம abi raghav கிட்ட ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் raghav இருந்துக்கிட்டு உண்மையை சொல்ல மாட்டேங்கிறாப்புல. சொன்னால் கண்டிப்பாக கிளியர் ஆகிடும். சொல்லாததுனால நம்ம abi என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேராக போயிட்டு அங்கே மறைச்சி வச்சிருக்கிறாப்புல இல்லையா, ஸோ அது ராகவோட முன்னாள் காதலின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஃபோட்டோவை நான் திறந்து பார்ப்பேன், உங்களோட பர்சனலாக நான் திறந்து பார்ப்பேன், நீங்கள் காரணத்தை சொல்லியே ஆகணும் அப்படின்னு பிளாக்மெயில் பண்ணுறாங்க நம்ம abi. Raghav என்ன சொல்ல போகிறாரு? ஒருவேளை அஞ்சலியோட வீட்டுக்காரர்கிட்ட நீ தப்பாக நடந்துக்கிட்டா நான் என் கண்ணால் பார்த்தேன் அப்படின்னு சொல்லுவாரா சொல்ல மாட்டாரா அப்படிங்கிறது தெரியல. கண்டிப்பாக சொல்ல மாட்டாருங்க, எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ கண்டிப்பாக ஏதாச்சும் அந்த டைமில் நடக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம raghav உண்மையை சொல்ல மாட்டார். இந்த விஷயம்லாம் வந்து அபியே கண்கூடாக தெரிஞ்சுக்கிட்டா தான் உண்டு. ஸோ அதுதான் நடக்கவும் போகுது. வெயிட் பண்ணி பாருங்கள்.